அதனால சொல்றா, அறிவு மனுஷனுக்கு எத்தனை அறிவு சாமி? ஏமா? ஓ, 6 அறிவு இருக்குதா? என்னென்ன அறிவு கொஞ்சம் சொல்லுமா, எனக்கு தெரியலம்மா. இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நீ சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதம் சொல்லல, நான் அடுத்த மாதம் வரவங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன அறிவு சொல்லுமா?
யூடியூப்ல சொல்லிருக்கீங்களா ஆறு அறிவுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது?
அர்த்தம் தான் நம்ம கேட்டேன், அறிவு சொல்லலையம்மா. எனக்கு தெரியும், எனக்கு 6 அறிவு இல்லையம்மா. நானே 3 அறிவில் தானே சுத்திங்கிறேன். ஏம்மா 3 அறிவில் தான் சுத்திங்கிறேன். எனக்கு 6 அறிவு தெரியல. அந்த மாதிரி 6 அறிவு நான் சொன்னா தெரியும்னா நான் இவ்வளோ பேருக்கு சொல்லுவேன்ல, உலகம் போவேன் நான் நெட்டில் சொன்னேன்னா. மனுஷனுக்கு 2 அறிவு. அந்த 2 அறிவு எது எது கூட இருக்குது அப்படின்னா, மனத்து கூட ஒரு அறிவு இருக்குது, அதுக்கு பேர் சிற்றறிவுன்னு பேர். ஆன்மா கூட ஒரு அறிவு இருக்குது, அதுக்கு பேர் பேரறிவுன்னு பேர். அப்போ மனத்தினுடைய செயல்பாடுகள், சிற்றறிவினுடைய செயல்பாடுகள் நன்மை தீமை ரெண்டையும் செய்யும். அதுதான் சிற்றறிவினுடைய இயல்பு. பேரறிவினுடைய இயல்பு என்னன்னா நன்மை மட்டுமே செய்யும், அதான் பேரறிவினுடைய இயல்பு. அப்போ அந்த பேரறிவு ஆன்மா கூட இருக்கிறது பேரறிவு, மனத்து கூட இருக்கிறது சிற்றறிவு. இந்த நன்மையும் தீமையும் சிற்றறிவு செய்யறதால இன்பமும் துன்பமும் மாறி மாறி நமக்கு வருது. பேரறிவு நன்மையை மட்டும் செய்யறதால மகான்களுக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை. இதுதான் வித்தியாசம் சாமி, இல்லையா?
பகுத்தறிவு, பகுத்தறிவு.
பகுத்தறிவுன்றது உன் கண்ணு, பகுத்தறிவுன்றது உன் வாய், பகுத்தறிவுன்றது உன் பேச்சு. இவர் ஒரு ஒன்றுன்னாரு, நீ இவரை பார்த்துட்ட, இவர் சொன்னதை கேட்டுட்ட, இவர் நான் ஒன்றுன்னு சொல்றார், ரெண்டாச்சே அப்படின்னு சொல்றது பகுத்தறிவு. பகுத்தறிவு இன்னொரு பொருள் இருக்குது. ஒரு அறிவு மனிதங்கிட்ட இயற்கையா இருக்குது. பகுத்தறிவுன்றது இணைச்சிக்கிறது, இன்னொரு அறிவை இணைச்சிக்கிறது, அதான் படிப்பு, கல்வி அறிவுன்னு பேர் அதுக்கு. அந்த அறிவை இணைக்கும் போது நீ ஒண்ணுன்னு சிந்திச்சதை படிச்சதால அஞ்சுன்னு சிந்திக்கிற. அந்த அஞ்சுன்னு சிந்திக்கிறது பகுத்தறிவு, ஒண்ணுன்னு இயற்கையான அறிவு. சொல்றாரு, அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவுதனில். எத்தனை அறிவு சொல்லுங்க? சொல்றாரு, எனக்கு அறிவுக்குது அறிவுக்குது, நான் எதை ஒன்றா பேசலான்னு பேசக்கூடாதுடா. உன் அறிவை கொண்டு உன் அறிவியே நீ ஆராய்ஞ்சு உன் அறிவியே சரியா பேசுதா சரியா பேசலையான்னு நீ ஆராயிடான்றார்.
புரியுதா? அதனால் சொல்கிறாரு பத்ரகிரியே, அறிவை அறிவால் ஆராய்ந்து அறியும் அறிவுதனில் பிரிவுபடா நில்லாமல் பிடித்திருப்பது எக்காலம். என் அறிவை என் அறிவாலேயே ஆராய்ஞ்சி என் அறிவு செய்தது சரியா தப்பா என் அறிவுன்னுட்டு அதிலிருந்து விலகி நிற்காமல் அதிலேயே ஒன்றி இருப்பது எந்த காலம்? ஏன்னா நிறைய பேர் அறிவாளி, ஆனால் திடீர்னு அறிவை விட்டு விலகிடுவாங்க. அவர் அவ்வளோ பெரிய மகான் என்ன சொல்கிறாரு, என் அறிவுலேருந்து நான் எந்த நிலையிலும் விலகி போயிடக்கூடாது, அதோடவே ஒற்றி ஒன்றி வாழணுன்றார். ஆனால் அது எத்தனை பேரால் முடியும்? இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம ஆராய வேண்டியது இருக்குது. இந்த 16 பாடல், 16 பாடலில் வால்மீகி அப்படின்றவர் இந்த ஞானம் என்ன என்ன அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிடுவார். அதுக்கு மேலே ஒரு விளக்கமே தர தேவையில்லை புரிஞ்சவங்களுக்கு. புரியாதவங்களுக்கு ஆயிரக்கணக்கான விளக்கம் கொடுத்தாலும் புரிய போகிறதே இல்லை. அதனால் சொல்கிறார்.
இவர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் தனி அந்த சித்த வித்தை கற்று தரோம், கடவுளை காட்டுறாங்க, உண்மை சாமி இது
எங்கே இருக்கிறாரு அவரு?
சொல்கிறாங்க.
எங்கே இருக்கிறாருன்ற,
சுவாமி சிவானந்த பரமஹம்சர்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு குரு
எங்கே இருக்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் இல்லையே.
அவர் இறந்துட்டாராம். அவருடைய அமைப்பு எங்கெங்க இருக்கு தேடுங்கன்னா அங்கே போனால் கூட கடவுளை காட்டுவாங்கன்றாங்க.
சரி சரி, கடவுளையா அவர் பார்க்குறாரு பாரு.
அது உண்மையா?
முதல்ல கடவுள் என்னப்பா, கத்திரிக்காய் முருங்காப்பா?
அங்கே ஏதோ ஒரு யோகம் மாதிரி சொல்லி தருவாங்க.
இந்த பொம்பளைங்க சாமி ஆடுவாங்க தெரியுமா? பம்பாச்சா பிம் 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 பிம்னு அடிச்சான்னா தக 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 தக்கன்னு ஆடுவான். சாமி நான் ரேஷன் கார்டில் விற்கிற பொருளை அது வாங்கி இவங்க தலையில் வச்சு நாடின்னு இருக்கிறதுக்கு.
அவங்க ஒரு யோக முறை சொல்லி தருவாங்க. அதை பயன்படுத்திங்கன்னா அது நடவடிக்கை கிரமம் இருக்குது. ஏதோ புக்கு ஒன்று படிக்கணும்,
சித்த வித்தை அதானே?
அதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது
அதான் சித்த வித்தை தான் ஒரு புக்கு, சிவானந்த புக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ஆ சொல்லு.
அது சொல்கிறாங்க, உண்மையா பொய்யா நமக்கு கேட்டுக்கிறேன்.
ஏன் அவரை கேட்டு வந்துட்டு எனக்கு அடுத்த மாதம் வந்து சொல்லு. ஏன்னா நான் கூட ஒன்றும் கடவுளை பார்க்கல, அவர் கூட போய் நானா நான் பார்க்குறேன். எதுக்கு இதெல்லாம்?
இல்லை, ஒருத்தர்
உலகத்தில் ஏமாத்துறதுக்கு ஒரு அளவே இல்லையா? உன் மூச்சியே உன்னால காட்ட முடியாதுன்னா கடவுளை எத்தனை வந்து காட்டுறியா நீ?
ஒரு பெரியவர் சொன்னார்.
எங்கேயா இருக்கிறாரு கடவுள்? எங்க இருக்கிறாரு கடவுள் அவர் காட்டுறதுக்கு? எங்கன்னா கோயிலில் போய் சிலையை காட்டுறதா கடவுளை காட்டுறதா?
அதே ஒரு மூச்சு பயிற்சி சொல்லி தருவாங்கன்னு
மூச்சு பேர் சொல்லி கொடுத்தா கடவுளை பார்த்துருப்ப. இப்போ உனக்கு மூச்சு இல்லையா?
புரியுதா?
அப்புறம் ஏன் கடவுளை பார்க்கல நீ?
பார்க்கல.
அவர் என்ன சொல்லி கொடுக்குதா? அதான் தானா நான் பிறந்தது சாகுற வரைக்கும் நடக்குதா?
இந்த மாதிரி ஏமாத்தினா தான் கூட்டம் கூடும். அதை தான் நம்பிக்கைன்னு போகிறதுக்கு ஆளுக்குது. அதனால் அவன் சொல்லிங்கிறான், அவன் மேலே தப்பு கிடையாது, நம்ம ஆளுங்க பண்ணுற தப்பு. உடனே இவன் என்ன பண்ணுறான், ஒரே நாளில் ஒன்றுமே பண்ண தேவையில்ல, ஒரு 50,000 கொடுத்துட்டு கடவுளை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடலான்னு போகிறான்.
நிறைய பண மோசடி நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், பண்ணுவான் தான், பண்ண மாட்டேன். கடவுளை காட்டுறான், உனக்கு துட்டு இல்லை சும்மா காட்டுவான், பைத்தியமா அவனுக்கு? என்னப்பா எவ்வளோ பெரிய விஷயம், உலகத்தில் யாரும் காட்ட முடியாத அவன் காட்டுறான்னா பணம் கொடுக்கணுவா? வீடு கீடு விற்று குத்துட்டு பார்த்துட்டு வந்துடணும், வந்து பிச்சை எடுக்கணும் ரோடு ரோடா. இதுதான் கடவுள் வழிபாடு. ஏன்பா ஏன் இப்படிதான் யாராலும் 99% இப்படி சுத்திங்கிறாங்க. இது அவன் நல்ல பையன். நான் போனேன் இதில் கூட சொல்லியிருப்பேன், உண்மையான பொருள் ஒருத்தன் விற்பான், எந்த ஆடம்பரமும் இருக்காது, ஆனால் போய் வாங்க மாட்டான். நம்மால் பொம்பளைங்க போய் வாங்க மாட்டாங்க. நல்ல 4 லேடிஸை போட்டு போட்டு டூப்ளிகேட் பொருளெல்லாம் விற்றா ஜனம் லைனில் நின்று வாங்குவாங்க. அது மாதிரி கதை அன்னைக்கு ஆன்மீகம் கார் துப்பியும் கிடக்குது ஊரெல்லாம். சிவானந்தான்ற ஒரு வடகரையில் இருந்தார்,
ஆமாம், கேரளாவில் எங்கே இருந்தால் சொல்கிறாங்க.
கேரளால அவர் கான்ஸ்டேபிளா இருந்தார், வடகரை என்ற ஊர்ல, கோழிக்கோடு கண்ணாண்ட. அவர் இறந்துட்டார். அவருடைய கலை நீர் நெருப்பு காற்று, இந்த 3 கலை தான் அவரது. அவர் சொல்லி கொடுத்தது கதி அப்படின்னே சொல்லி கொடுத்தாரு. இவங்க அதை வாசின்னு மாத்திக்கினாங்க. இவர் கேட்கிறாரு, யாரு கேட்கிறாரு? வள்ளலார் கேட்கிறாரு. வாசி வாசி என்று பேசுகின்றார், வாசி என்ன பேச கண்டார்ன்றான். ஏன்னா இவனுக்கு வாசின்னா என்னன்னு தெரியல. வாசின்னா ஊதுன்னு ஒரு அர்த்தங்க தெரியுமா? இந்த கல்யாணத்துல போனா நாதசாரம் ஊதுவாங்க தெரியுமா, வாசிப்பா வாசிப்பான்னுவாங்க. அந்த வாசின்னு நினைச்சுங்கிறான் இவன். இது அந்த வாசி இல்லை. வாசினா வாசி வாசி சிவாசி, வாசினா கடவுள் ஆயிட்ட நீன்னு அர்த்தம். அதனால இதை எதுவா அவன் சொல்றான், அதை நம்பிக்கின்னு போகுது, போயும் போறான். நமக்கு என்ன போச்சு, கேட்டு போச்சு. நம்ம ஏன் அவனை பத்தி பேசி கிடக்கணும்? நம்ம நம்மளை பத்தி பேசணும், நம்ம நம்மளை பத்தி தெரியணும், நம்ம நம்ம கலையை பத்தி யோசிக்கணும். ஊர்ல இருக்கிறவங்களாம் யோசித்தோம்னா நம்மளை நம்ம மறந்துடுவோம். முதல்ல ஊர்ல இருக்கிறவனை பார்க்கறத நிறுத்திக்குங்க.
ஐயா, ஆத்மா மறுபிறவி இதனுடைய உண்மை நிலையை அறியறது எப்படி ஐயா?
அதான் சொன்னேன் நாங்கள், உண்மை நிலையை அறியணும்னா உலகம் உன் கண்ணிலேருந்து மறையணும். உன் கண்ணில் உலகம் மறையிற மாதிரி நீ நடக்கணும். நடந்தால் உலகம் மறைஞ்சிடும். அப்போ ஆத்மா தெரியும், நீ தெரிவ. ஒரு மனுஷன் நீ யாருக்கிட்டோ ஒரு நாள் பேசியிருப்ப அவங்ககிட்ட, ஆனால் அவனுடைய முகம் நீ கண் மூடி நினச்சின்னா உன் கண் எதிர வந்து நிற்கும். ஆனால் நீ பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் உன் முகத்தை எத்தனாயிரம் முறை பார்த்தேன்னு உன்னாலேயே சொல்ல முடியாது. அத்தினாயிரம் முறை பார்த்துருக்குற. ஆனால் கண்ணை மூடிக்கினா உன் முகம் மட்டும் தெரியாது, உன் புள்ள முகம் தெரியும், உங்கள் அப்பா முகம் தெரியும், உங்கள் அம்மா முகம் தெரியும், உன் பொண்டாட்டி முகம் தெரியும், உன் பேரம்பேத்தி முகம் கூட தெரியும். ஏன்?
ஏன் உன்னையே நீ பார்க்க முடியாது? நீ வாழ்ந்தான்னா செத்தா என்னயா? உன்னை நீ எப்ப பார்க்கறியோ அப்பதான் நீ முழு மனுஷன். அது வரைக்கும் அரை மனுஷன்தான். ஆனால் 1000 கதை சொல்லுவேன், ஏமாத்துவேன். நான் 6 அறிவுன்னுவேன், எனக்கு 12 அறிவுன்னுவேன், எத்தவனா என் வாயில வந்து சொல்லுவேன். ஆனால் நிஜம் இல்லை. நிஜம் எப்போ தன்னை தான் அறியறனோ அப்போதான் நான் நிஜம் 6 அறிவு மனுஷன். அது வரைக்கும் 6 அறிவு மனுஷனே கிடையாது. நான் சொல்லிக்கிற வார்த்தைகள் வந்து நான் சொல்றேன் நீ எடுத்துக்கோ, நான் சொல்றேன் சரியா சொல்லிங்கிறேன் எடுத்துக்கோ, கிடையவே கிடையாது. ஒருபோதும் நான் அப்படி சொல்லவே மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிங்கிறேன், நீ சிந்திச்சு பார்த்துக்கோ. சரியா தப்பான்னு தேர்ந்தெடுத்துக்கிறது உன் வேலை, என் வேலை இல்லை. நான் சொன்னேன் நீ ஏற்றுக்கோ நான் சொல்ல மாட்டேன், சொன்னதும் கிடையாது. ஏன்னா அது தேவையே எனக்கு கிடையாது. நீ சிந்திச்சு பாரு. 100 பேர் 100 வார்த்தைகள் இருக்குது. 100 வார்த்தையில எது சரியாகுது எது சரியில்லைன்னு சிந்திச்சு பாரு. நம்ம நம்ம பேர் என்ன, திருப்பதிக்கு மாலை அனுப்புறாங்களே,
ஆண்டாள்.
ஆண்டாள் கோயிலுக்கு இருந்து ஸ்ரீவல்லிபுரத்துலேருந்து ஒரு ஜோசியர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவர் ஃபோன் பண்ணும்போது நல்லா தான் பேசினார். நான் பேசணுன்னு அவர் அழுவ ஆரம்பிச்சிட்டார். அவர் ஒரு 50 வருஷமாக ஜோசியம் பார்க்குறாராம். அவர் சொல்கிறாரு, எத்தனையோ ஆன்மீகவாதிகள் பேசுகிறாங்க சாமி, ஆனால் பேசுறத கேட்குறாங்களே தவிர அவங்க என்ன பேசுனான்னு வெளியே வந்து கேட்டால் தெரியாது. இன்னைக்கு சினிமா பாட்டு மாதிரி இருக்குது ஆன்மீகவாதிங்க பேசுறது. தேட்டரில் டம்மு டும்மு நடிச்சா நல்லா இருக்குதுன்ட்டு வெளியே வந்தால் என்ன பாடினான்னா தெரியாது இல்லையா? ஆடியில் வந்த பாட்டெல்லாம் படத்தை விட்டுட்டு வந்து அவன் 6 மாதம் பொறுத்து கேட்டால் கூட அந்த பாட்டு தெரியும். நீங்கள் இன்னைக்கு அந்த மாதிரியான ஆன்மீகம் பேசுங்கிறீங்க சாமி. ஜனங்களுக்கு உண்மையே புரியும், அவன் எடுத்துக்கிறான் எடுத்துக்கலன்றதை பற்றி யோசிக்காம பேசுறீங்க. அது எளிமையாக புரியுது. இலக்கணம் இலக்கியத்தில் பேசலை அப்படின்னார். நான் சொன்னேன், நான் இலக்கணம் இலக்கியம் படிக்கலப்பா, நான் 1ஆம் கிளாஸ் கூட படிக்காதவன். என்னுடைய அனுபவத்தை பேசுகிறேன், நீ எடுத்தா எடுத்துக்கோ, எடுத்துக்கலாம் போ, அது உன்னுடைய சொந்த விஷயம். நான் சொல்றேன்னு எடுத்துக்கணும்னு கட்டாயமே கிடையாது. அதே நேரத்தில் உனக்கு தேவையா இருந்திருந்தா கண்டிப்பாக எடுத்துக்கோ, அது உனக்கு வாழ்க்கைக்கு உதவும். இதை தான் நான் சொல்லிங்கிறேன். நான் சொன்னேன் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பலதரப்புப்பட்ட மக்கள் ஒவ்வொருத்தருக்கு இப்போ பாடல் 10 பாடல் சினிமா பாடல் இருக்குது. 10 பேர் நம்ம இருக்கிறோம். 10 பேருக்கும் ஒரு பாடல் பிடிக்காது. எனக்கு ஒரு பாடல் பிடிக்கும், உங்களுக்கு ஒரு பாடல் பிடிக்கும், அவருக்கு ஒரு பாடல் பிடிக்கும். ஏன்னா அவங்க அவங்களுடைய ரசனை, அவங்க அவங்களுடைய சிந்தனை அது மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க எடுத்துப்பாங்க. ஏன்பா நல்ல பாடல் எனக்கு பிடிச்சது, அதை ஏன் நீ பொருளாக எடுத்துக்கோன்னு சொல்ல முடியாது. நமக்கு அந்த உரிமை கிடையாது. அந்த மாதிரி நான் பேசுகிறத எல்லாரும் எடுத்துக்கணும்னு நான் எப்பவுமே நினச்சதே கிடையாது. அதை நினைக்க போகிறதும் கிடையாது.
நான் தான் சொல்கிறேன், ஆன்மீகம்ன்றது ஆடம்பரம் இருக்கக்கூடாது, அமைதி இருக்கணும், அறிவுபூர்வமாக தான் இருக்கணும். நம்ம பேசுகிற வார்த்தை மற்றவனை சிந்திக்க வைக்கணும். அது இன்னைக்கு அவன் சிந்திக்கல, அவன் எடுத்துக்கல, என்னைக்கோ ஒரு நாள் அந்த பெரியவர் சொன்னார், அது இன்னைக்கு சரியா இருக்கு.
ஆன்மீகத்தை உணரலாம் என்று வழி பற்றி தாங்கள் விளக்கம் அளித்தீர்கள்.
இந்த உடல் இறைவனால் படைக்கப்பட்டது இல்லை. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு தாயும் தகப்பனும் புணரலில் பிறந்த உருவானதான் இந்த உடல். தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த தாயினுடைய சுவாசத்தில் தான் அந்த குழந்தை வளருது. அந்த கர்ப்பத்தை விட்டு அது வெளியே வந்தவுடனே அந்த தாயினுடைய தொடர்பை துண்டிக்கப்படுது. துண்டிக்கப்படும் போது அது வாய் திறக்குது. வாய் திறக்கும் போது சுயமான சுவாசம் உள்ளே போகிறது. அது அகார உகாரம் மகாரம்னு பேர். அது அந்த 3 சுவாசங்கள் உள்ளே போந்து 3 இடங்களை பிடிக்குது. அது ஒன்று இடுப்பை பிடிக்குது அகாரம்ன்றது, மகாரம்ன்றது தொப்புல பிடிக்குது, உகாரம்ன்றது உச்சியை பிடிக்குது. இந்த 3 சுவாசங்களும் 3 சக்திகளும் 3 இடத்த பிடிச்சி இந்த உடலை இயக்குது. இந்த உடல்ன்றது ஒரு மண். அப்போ மண் இயற்கையாக ஏற்கனவே செய்யப்பட்டது. தலைன்றது ஆகாயம், அதுவும் செய்யப்பட்டது. இந்த செய்யப்பட்ட பொம்மை தான் தாய் தகப்பன் செய்த பொம்மை இது. அப்போது இதுக்கு ஏக்கமாக வர்றது தான் இறைவன். அப்போது இந்த உடலை தாய் தகப்பன் செய்தானே தவிர இறைவன் பரிசுத்தமாக செய்யலை இதை. ஏன்னா இது பரிசுத்தமான உடலே இல்லை. ரெண்டு, ஒரு தாயினுடைய தகப்பனுடைய விந்துவும் முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த தீமை பழக்கமும் இல்லாமல் முறையான கல்யாணம் பண்ணி அவங்க உடல் உறவு கொள்ளும்போது அது சுத்தமான உருவங்கள் ஏற்படுது. கல்யாணத்துக்கு முன்னாடியே பல தவறுகளை செய்து திருந்தி கல்யாணம் பண்ணி அந்த விந்துக்களை பாழாக்கி ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ அந்த உடல் வந்து நோயுற்ற உடலாக பிறக்குது. அப்போது இந்த உடலுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தமே இல்லை. அதனால் இந்த தாய் தகப்பன் செய்த உடல் வந்து உயிர் பிரிந்த உடனே எங்கே செய்தாங்களோ அவங்களாண்டே ஒப்படைக்கப்படுது அந்த உடலை, இல்லையா? இறைவன் எடுத்தும் போகிறதே இல்லை. ஆனால் இறைவன் செய்த பொருள் அகார உகார மகாரம் என்ற பொருள் முப்பொருளும் ஒன்றா சேர்ந்து உள்ளே வந்தது, உள்ளே வந்து பிரிஞ்சுது, பிரிஞ்சு வெளியே போகும்போதும் முப்பொருளும் ஒன்றா இணைஞ்சு போகுது. அதுக்கு பேர் ஆன்மான்னு பேர், இல்லையா? அது தனி, இது தனி. அது இறைவனால் செய்யப்பட்டது, இது வந்து மனிதரால் செய்யப்பட்டது. இது இறைவனால் செய்யப்பட்டதில் திருத்திக்கணும் முதல்.
சரிங்க சார். விஸ்வாஜி என்பவர் காலபைரவரை ஏற்று நடக்கும் அகோரிகள் ஞானிகளா என்று கேட்டு இருக்கின்றார்.
அகோரிகள்கிட்ட நம்ம போகவே கூடாது. ஏன்னா அகோரிகள் என்று சொல்கிறவ ஒரு மனித வடிவத்துக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்துன்னுக்கிறான், ஒரு மிருகத்தனமான வாழ்க்கை வாழறான். எந்த உயிரினத்தையும் கொன்றே தின்னக்கூடாது, அதுவே பாவம்னு சொல்லக்கூடிய இந்து மதத்தில் அவன் அகோரிக்கையில் நிற்கணும், பணத்தை தின்னுக்குன்னு உட்காந்துன்னு இருக்கிறான். அப்போது இந்த தெய்வீகம்ன்றது அவங்ககிட்ட நம்ம போகக்கூடாது. அவனெல்லாம் பார்க்க ஆரம்பித்தோம்னா நம்ம எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோன்றதை நம்ம மறந்துடும். முதல்ல நம்ம நல்ல வழியை தேடி நல்ல முறையில் நம்ம பயணங்கள் பண்ணணுமே தவிர அவன் அகோரியை நம்ம கூட ஒப்பிடவே கூடாது. ஏன்னா நம்ம இகத்தில் வாழறவங்க, அவன் இகத்தை தாண்டி வாழறவன். அதனால் அவனை நம்ம கூட ஒப்பிட்டுக்கவே கூடாது. அப்படி ஒப்பிட்டுங்கன்னா உங்கள் மனம் கெடும். கெடாமல் உங்களை தேடுங்க, இறைவனை தேடுங்க, அமைதியோட வாழ்க்கை நடத்துவீங்க.
கார்த்திக் ஜீவா என்பவர் நாத்திக முட்டாள்தனம் என்றால் தந்தை பெரியார் முட்டாளா என்று கேட்டிருக்கின்றார்.
நாத்திகம் என்ன முதல்ல அர்த்தம் என்னான்னு பார்க்கணும். யாருமே முட்டாளாக கிடையாது. பிறக்கும்போது எல்லாரும் ஒரு அறிவோடு பிறக்கிறோம், அது இயற்கையான அறிவு. ஆனால் பிறந்த பிறகு அவன் பார்த்தது, அவன் படித்தது, அவன் கேட்டது, அவன் பேசினது இத்தையும் சேர்ந்து பகுத்தறிவுன்னு ஒன்றை சேர்த்துக்கிறான். அப்போது ஒரு மனிதன்கிட்ட பிறக்கும்போதே இயற்கையான அறிவு ஒன்று இருக்குது. அந்த பார்த்தது, படித்தது, கேட்டது, இது வந்து பகுத்தறிவுன்னு வந்து சேருது. இந்த ரெண்டும் கம்பேர் ஆகி எது சரி எது தப்பு, இதில் சுயநலமுங்குது பொதுநலமும் இருக்குது இல்லையா?
ம்.
கடவுள் இல்லை அப்படின்னா உலகத்தில் எந்த கடவுளும் இல்லைன்னு சொல்லணும்
கண்டிப்பா.
இல்லையா?
ம்.
ஒவ்வொருத்தருடைய மனம் ஒவ்வொரு கடவுளை இன்னைக்கு உலகம் ஏற்றுக்கினுக்குது. ஒரே கடவுள் இல்லை உலகத்தில்.
கண்டிப்பா.
அப்போ எந்த கடவுள் இல்லை? கடவுள் இல்லைன்றவெல்லாம் நாத்திகனா? நாத்திகன்னா என்ன அர்த்தம்? இல்லைன்றவனுக்கு பேரெல்லாம் நாத்திகமா? அப்போ இந்து மதத்தில் கடவுள் என்ன ஒரு கிறிஸ்தவன் சொல்கிறான், நாத்திகன் ஆகிடுவானா? கிறிஸ்துவ மதத்தில் கடவுள் இல்லைன்னு முஸ்லீம் சொல்கிறான், அவன் நாத்திகன் ஆகிடுவானா? இல்லைன்றதால நாத்திகம்ன்றது கிடையாது. அதனால் பெரியாரை முட்டாளுன்னு சொல்ல முடியாது. அவருடைய கொள்கைகள் என்ன? இந்த வழிபாட்டை சீர்திருத்தம் பண்ணணும். இது எல்லாருக்கும் உரிமையானது. இது ஒரு தனி மனிதனுக்கு உரிமை இல்லை. ஏற்றத்தாழ்வு இறைவனுடைய. நான் கூட நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஒரு குடும்பத்துக்குள்ள ஜாதியை பாருங்க, ஒரு குடும்பத்துக்குள்ளே உங்கள் வம்சத்தை பாருங்க. ஆனால் ரோட்டுக்கு வந்துட்டாவோ கோயிலுக்கு வந்தாவோ ஜாதி மதத்தை தூக்கி அங்கே போட்டுட்டு இறைவனுக்கிட்ட எல்லாரும் சமம்ன்ற எண்ணத்தை வளர்த்துக்குங்க, அப்போ தான் அமைதி இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன்.
கண்டிப்பா.
அதனால் இந்த திருத்தலை தான் பெரியார் செயல்பட்டார். அது ஏதேதோ சேர்ந்து போயிடுச்சு கூட. அதனால் நாத்திகன்றதுனால அறிவாளி இல்லை, இல்லை நாத்திகன்றதுனால தான் அறிவாளி, மற்றவங்களாம் முட்டாள் அப்படிலாம் கணக்கு போடவே முடியாது. எல்லோருக்கிட்டும் அறிவாற்றல் இருக்குது. அவன் அவனுடைய போகிற பாதைக்கு ஏற்ற மாதிரி அவன் வெளிப்படுறான் இல்லையா? ஒரு விஞ்ஞானி இந்த உலகத்தில் யாருன்னு தெரியுமா நமக்கு? தெரியாது. ஏன்? அவன் பேரறிவாளி. ஆனால் அவன் ஒரு மறைவிடத்திலிருந்து அவன் உலகத்தை ஆராய்ச்சி பண்ணுகிறான். அதனால் நமக்கெல்லாம் தெரியல.
கண்டிப்பா.
இது மாதிரி பப்ளிக்கில் வரும்போது நம்ம தான் அறிவாளி, இல்லை மற்றவெல்லாம் முட்டாளுன்னு நினைக்கவே கூடாது. எல்லாருக்கும் அறிவு உண்டு, எல்லாருக்கும் ஆற்றல் உண்டு. அறிவு உடலுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் உயிரே இயங்கும். அறிவுன்றது தான் உயிர். வெளியே போச்சுன்னா நாத்திகனாக இருந்தாலும் ஆத்திகனாக இருந்தாலும் படுக்கத்தான்.
சாமி, நல்ல உபதேசம் பெற்றேன். ஒரு சந்தேகம், ஆன்மீகத்துடன் தேசபக்தி தேவை என்று என் மனம் சொல்கின்றது. முஸ்லிம்கள் கிறிஸ்துக்கள் போட்டி போட்டுக்கொண்டு மதமாற்றம் செய்து வருகின்றார்கள். அவர்கள் ஜனத்தொகை இன்னும் சில காலத்தில் பெருகிவிடும். ஒன்றுபட்டு இந்த சிறு கூட்டம் அரசியல் ரீதியாக நம்மை அடிமை கொள்வதா? அப்படி நடந்துவிட்டால் இந்த மாதிரியான உபதேசம் செய்ய முடியுமா? தயவு செய்து தங்கள் சீடர்களுக்கு சில தேசபக்தி உபதேசங்கள் அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
தேசபக்தி சொல்கிறதுக்கு இன்றைக்கி கோடான கோடி பேர் இருக்கிறார். அது நம்ம போய் தான் செய்யணுன்னா நம்ம செய்கிற தகுதியும் இல்லை, நம்ம அதுக்கு விருப்பமும் இல்லை.
கண்டிப்பா.
ஆனால் இறைவன் பக்தியை நீங்கள் முதல்ல வளர்த்தீங்கன்னாவே, நீங்கள் வளர்த்தா உங்கள் குழந்தைங்களுக்கு வளரும், உங்களுக்கே வளருனா உங்கள் குழந்தைங்களுக்கே வளரும். அப்போது ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு கடைக்கு போனீங்கன்னா 4 விதமான பொம்மைகளை காட்டுறான். அதில் உங்கள் மனசு எந்த பொம்மையை விரும்புதோ அந்த பொம்மையை எடுத்துக்குது. அதுக்கு முன்னே பொம்மைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியாது, கடைக்கு போன பிறகு தான் தெரியும். அது மாதிரி உலகத்துக்குள்ளே சஞ்சாரம் பண்ணும்போது தான் இத்தனை மதங்கள் தெரியுது, வீட்டுக்குள்ளே இருக்கும்போது தெரியாது. இந்த மதங்களில் எது நல்லா பேசுகிறானோ, எது வருமானம் கொடுக்குதோ, எது மரியாதை கொடுக்குதோ அதில் போய் சேர்றான். இந்த இந்து மதத்தினுடைய முதல் தவறே, நானே இந்து தான், இந்துவாக இருந்தாலும் முதல்ல இந்து மதத்தினுடைய தவறை சொல்கிறேன். கோவிலுக்கு வர இடத்துல யாரும் உயர்ந்தவனும் இல்லை, எவனும் தாழ்ந்தவனும் இல்லை. அந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன் நினைக்கிறதால தான் மத மாற்றமே இன்றைக்கி நடந்துக்குன்னு இருக்குது. இந்தியாவில் 300 வருஷம் கிறிஸ்துவத்தை சேர்ந்த பிரிட்டிஷ்காரன் ஆட்சி நடத்தி கூட யாரையும் கிறிஸ்துவனாக மாற்றலை.
ம்.
இன்றைக்கி கிறிஸ்துவனா மாற்றின்னு மதம் மாற்றம் நடக்கிறது. இந்துக்கள்லேருந்து போனவங்க தான் இந்துக்களை மதம் மாற்றுறாங்க.
ஆ.
எந்த உண்மையான கிறிஸ்துவன் யாரும் எந்த உண்மையான முஸ்லீம் யாரும் மதம் மாற்றத்தை கிடையாது. ஏன்னா அவன் கடவுளை வழிபட்டுன்னு போகிறவன். இவன் மரியாதைக்காக்கும் பசிக்காக்கும் போய் சேர்ந்தவன்லாம் இன்றைக்கி எல்லாரையும் அதை கூப்பிட்டுன்னு தெரிஞ்சுன்னுக்கிறான். அது ஒரு கட்சி மாதிரி ஆகிப்போச்சு கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடுன்றது யாரையுமே கட்டாயப்படுத்தி கும்பிட வைக்கிறது கடவுள் வழிபாடே கிடையாது. தான் மனம் எதை விரும்புதோ அதை தேடி போகிறது தான் கடவுள் வழிபாடு. ஆனால் இன்னொருத்தனை கூப்பிட்டு இதுதான் உயர்ந்தது, இதுதான் தாழ்ந்ததுன்னு கடவுளில் உயர்ந்த கடவுள் தாழ்ந்த கடவுள்னு ஒன்று கிடையாது. கடவுள் என்றது பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டது. பிறந்தவன்லாம் கடவுளாகிட முடியாது. பிறந்தவன் ஞானியாக இருப்பான். ஆனால் பிறந்தவன் கடவுளுன்னு சொல்லிக்கின்னு திரியிறாங்க, அது எப்படியோ தெரியாது. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன், எனக்கு எழுத தெரிஞ்ச வரைக்கும் எழுதுறேன், அதை 4 பேர் படிக்கிறான். சரி, இது கொஞ்சம் நல்லா இருக்குது, நீங்கள் எழுதுறீங்க நல்லா படித்தவங்க, இது நல்லா இருக்குது, அந்த 20 பேர் படிக்கிறான். ஆஹா, அதை விட இது நல்லா இருக்குது பண்ண இத்த உங்கள்ட்ட படிக்க ஆரம்பிச்சுக்கிறான். இன்றைக்கி மதம் அப்படி தான் போயின்னு இருக்குது
கண்டிப்பா, கண்டிப்பா. இது என்னவோ.
இல்லையா? அதனால் இது மதம் மாற்றம்ன்றது மரியாதைக்கும் பசிக்கும் போய் சேர்ந்துன்னுக்கிறான் தவிர கடவுள் வழிபாட்டுக்கு போய் சேர்றது இல்லை இது. ஏன்னா கடவுள் என்றவன் பிறப்பு இருப்பான். அதனால தான் அருணகிரி ரொம்ப சொல்லுவார், செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான். கடவுள் என்றவன் பிறந்ததும் இல்லை செத்ததும் இல்லடானுவான். அப்போ கடவுளுக்கு பிறப்பே கிடையாது. அது பிறந்து செத்துக்குன்னு இருந்திருந்தா நம்மெல்லாம் என்ன மனுஷன் தானே ஆகிடுவான் கடவுளும்.
ம்.
கடவுள் இயக்கத்துக்கூடியது, இயங்கக்கூடியவங்க நம்ம.
அருமையான பதில்.
கடவுள் நம்மளெல்லாம் அந்த உலகத்தை இயக்குது, உலகத்தில் உள்ள ஜீவராசிகளெல்லாம் இயக்குது, மனிதர்களை இயக்குது. ஆனால் கடவுளை எதுவுமே இயக்க முடியாது. அப்போ கடவுளே பிறப்பத்துக்கு வந்ததுன்னா அதுவே ஒரு முன்னோத்தனுடைய இயக்கத்துக்கு அடிமையாயிடுமே.
கண்டிப்பா.
இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்தா தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அதனால் கடவுள்ன்றது பிறக்கிறதும் இறக்கிறதும் கிடையாது. கடவுளுக்கு ஒரு மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, இனமும் கிடையாது, குலமும் கிடையாது, கோத்திரமும் கிடையாது, மொழியும் கிடையாது. அது ஒரு அருட்பெரும் ஜோதி. அது அதில் இணையும் போது தான் உனக்கு பிறப்பாக இருக்குது. அதை விட்டுட்டு நீ இருளில் வாழற வரைக்கும் பிறப்பு வந்துக்கினே இருக்குது. அந்த பிறப்பாக இருக்கிறதுக்கு தான் இறைவனை தேடி நிற்கிறோம். அந்த இறைவன் அடக்குது ஜாதி மதமெல்லாம் ஒரு
எத்தனையோ விதமான விலங்குகள்லாம் இருக்கு சாமி. அத்தனையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துல மனிதனுக்கு வந்து ஒரு உதவக்கூடிய வகையில இருக்கு.
சரி.
ஆனா இந்த பசுவை மட்டும் ஏன் வந்து வணங்குற மாதிரி வச்சிருக்கிறோம்?
ஆ
பசு மட்டும் ஏன் நம்ம வணங்குறோம்?
ஆ யார் வணங்குறது?
மக்கள் வணங்குறாங்கல்ல, அதை மட்டும்.
சரி.
மித்த சிங்கத்தையோ புலியோ வேற எதையோ வேற விலங்குனாலையும் நன்மைகள் இருக்கு, அதனாலையும் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ வந்து காளை மாடு இருக்கு, உழுது, அதனால நன்மை தருது, அதை வணங்குறது இல்ல.
வேற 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 மிருகங்களால் உலகத்துக்கு நன்மை, எல்லா மிருகத்தாலையும் உலகத்துக்கு நன்மை. ஆனால் உனக்கு நன்மையானா இல்லை, ஆபத்து. இப்போ ஒரு புலி, நல்ல புலி, அம்பாள் வந்து புலி மேலே தான் வராங்க. ஆஹா, இது அம்பாளுடைய வாகனம். இது ஜூவில் போயிட்டு ஒரு 50,000 கொடுத்துட்டு, இது நான் ரொம்ப அம்பாள் பக்தருங்க, அம்பாள் வந்து புலி மேலே வராங்க, நான் வாசப்புள்ளி எடுத்து கட்டிக்க முடியுமா? கட்டிக்க முடியுமா சாமி?
முடியாது.
கட்டிட்டு நான் வெளியே வந்தேன்னா பீஸ் பீஸாக கிடப்பேன், புலி என்னை காலி பண்ணியிருக்கோம். நல்ல மிருகம் உலகத்துக்கு தேவைத்தான். அம்பாலே அது மேலே தான் சவாரி பண்ணுறாங்க. அம்பாள் பண்ண முடியும், நம்ம மேலே அது சவாரி பண்ணிட்டோம். பசு அப்படி இல்லை, அது ஒரு புனிதமா. அந்த புலி பால் எடுத்துன்னு அந்த குழந்தைக்கு ஊற்ற முடியுமா? ஒரு 3 லிட்டர் கறந்து உலகத்துக்கு உதவுற பொருள். யானை இருக்கிற சாமியெல்லாம் யானை மேலே தான் ஏறிக்கின்னு திரியுது. யானை பாலை கறந்து எடுத்துன்னு டீ போட்டு குடிக்க முடியுமா? ஆனால் பசும்பால் தான் குழந்தைக்கு ஊத்துறோம். அப்போ பசுன்றதே கோமாதான்னு அர்த்தம். பசுன்றதே ஒரு தெய்வ பிறப்புன்னு அர்த்தம். அந்த தெய்வம் அடங்கி இருக்குது அதுக்குள்ள. லட்சுமி கடாட்சம்ன்றது. இப்போ ஒரு வீடு குடுத்தனம் போனீங்கன்னா ஒரு பெரிய வேட்டநாயா புஷ்ணுவாப்பா உள்ள அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, சொல்லுவீங்களா? பாதுகாக்கக்கூடியது அது. அதை சொல்றது இல்லை. ஒரு பசுவும் கண்ணு இட்டுன்னு வாப்பான்னா, ஏன்னா உலக விருத்தி, உயிரினம் விருத்தி, இது லட்சுமி கடாட்சம். இந்த வீட்டுக்குள்ள இது வந்து போனால் இந்த வீடு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக பசுமாடு கண்ணு ஏற்றணும் வரும். இப்போ முன்னெல்லாம் பசுமாடு கண்ணு ஏற்றணும் வந்தால் அதுக்கு ஒரு துணிமணி போடுவாங்க, அதுக்கு ஒரு அவத்திக்கீரை கட்டு கொடுப்பாங்க, அப்படி தான் போச்சு. இப்போ ஒரு பசுமாடு கண்ணு எட்டுன்னு வந்தால் 2000 கொடுத்தா தான் வருவேன் நான், இல்லைன்னா பசு அந்த வீட்டு மறிக்காதுன்றாங்க. பசு கூட இப்போ துட்டுக்கு தான் வருது, லட்சுமி கடாட்சத்துக்கு வர்றதில்லை. அது ஒரு காலங்கள் போயிடுச்சு. அதனால ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்றும் மாறும். லட்சுமின்றது அது பசுன்றது அதனுடைய முகத்துக்கும் மற்ற மிருகங்களுடைய முகத்துக்கும் வேற்றுமை உண்டு. எருமையும் மாடு தானே, அதனுடைய முகத்தையும் பாரு, ஒரு பசுவினுடைய முகத்தையும் உத்து ரெண்டையும் கவனி, இல்லை ரெண்டையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுன்னு பாரு.
இதனுடைய முகத்துல என்ன அம்சம் தெரியுது, அதனுடைய முகத்துல என்ன அம்சம் தெரியுதுன்னு பாரு. பசுனுடைய முகத்தை நீ போட்டோல பார்த்தீங்கன்னா அதில் என்னமோ லட்சுமி உட்காந்துங்கிற மாதிரி தெரியும். எரும மாட்டினுடைய முகத்துல அப்படியே உத்து பார்த்தீங்கன்னா என்னமோ யமன் கவுரு வச்சுன்னு உட்காந்துங்கிற மாதிரி தெரியும். அதனால நமக்கு உலகத்துக்கு சாந்தி படுத்துறது வேணும், மூர்க்கம் மாந்திருக்கூடாது. பசுன்றது சாந்த பொருள். அதனால தான் திருமூலர் சொன்னார், அப்பா ரொம்ப பேர் கடவுளை பற்றி நிறைய பேசுறாங்க. ஒரு பசுமாட்டினுடைய ஒரு சிங்கத்து முடியெடு, யானை முடியெடுன்னு சொல்லலை. ஒரு பசுமாட்டினுடைய ஒரு முடியெடு, அதை 100 பாகமா வெட்டு, 99 பாகத்தை தள்ளிடு, ஒரு பாகத்தை மட்டும் வச்சுக்கோ. அந்த ஒரு பாகத்தை 1000 வெட்டுன்றாரு. 100 வெட்டினவ அங்கே ஒன்றும் இருக்காது. அதில் 99 தள்ளணுமா, ஒன்று எடுக்கணுமா? ஒன்று எடுத்து 1000 வெட்டினா அங்கே எதுனா இருக்குமா? கத்தி தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அப்படிப்பட்டவன்டா நீ, கடவுள் முழு பசுமாடு மாதிரிடா, நீ ஒன்றுமே இல்லாதவன்டான்றார் இல்லையா? கடவுள் வந்து அவ்வளோ பெருசு, உலகத்தையே கட்டி ஆண்டுனுக்குது ஒரு பொருள். அது கீழே தான் கோடி பொருள், எண்ண முடியாத பொருள்கள் அதுக்கு அடக்கம்தான், அது எதுக்கும் அடங்காதது. சந்திரமண்டல பூமி இருக்குது, சந்திரமண்டலம் இருக்குது, சூரிய மண்டலம் இருக்குது, செவ்வாய் மண்டலம் இருக்குது, வெள்ளி இருக்குது, எல்லாம் எத்தனை கோடி கோள்கள் இருக்குது. அத்தனை கோடி கோள்களையும் தனக்குள்ள வச்சுங்குது, அது எதுக்குள்ளும் அடங்காதது. அதான் இறைவன். அப்படி இருக்கு சாமி. இதை ஆராய்ஞ்சு போய் பயணம் பண்ணி அப்படியே சுற்றி டூர் போகிற மாதிரி போய் பார்த்தீங்கன்னா, ஆஹா கடவுளுக்கு இப்படி புகழ்ந்தாங்களே, உண்மை தான் அதுன்னு அப்போ தெரியும். இங்கிருந்தா தெரியாது.
அடுத்தவர்கள் செய்யும் தவறுகளால் தான் வந்து நமக்கு கோபம் வருது. இப்போ உங்களை போன்ற ஞானிகள்லாம் வந்து அடுத்தவங்க செய்யும் தவறுக்காக வேண்டிய தண்டனையை நீங்களே அனுபவிச்சுக்கிறீங்க. கோபம் வந்து வருது, அதுவே ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு தண்டனையை வந்துட்டோம். அவங்க பண்ண தவறுக்கு தான் நமக்கு கோபம் வருது. ஏன் அவங்க பண்ண தவறுக்கு நமக்கு தண்டனை வருது? கேள்வியாக தான் சார்.
சூரியன் அவ்வளோ வெப்பமாக காயுது, ஆனால் அது சுடுமா? சுடுமா? சுடுமா சாமி?
ஒரு பார்த்தா தான் தெரியும்.
சுடாது. ஆனால் உலகத்தில் இருக்கிறதெல்லாம் சுடும். அது மாதிரி நான் கோவப்பட்டா என் கோபம் என்ன சுடாது, எதிர இருக்கிறவங்களெல்லாம் சுட்டுடும் இல்லையா? ஆனா முதல்ல நான் கோவப்படுறதை குறைச்சிக்கணும். அந்த கோவப்படுறதை குறைக்கிறதுக்கும் அதிகப்படுத்துறதுக்கு தான் மனிதன்னு பேரு. மிருகத்துக்கு அது கோவப்படவும் தெரியாது, குறைச்சிக்கவும் தெரியாது. அதனால தவறு அப்படின்றது எல்லாரும் செய்யக்கூடியது. எல்லாரும் உத்தமர்னு ஒத்தனையும் சொல்ல முடியாது இந்த உலகத்துல. ஆனா தவறுகளை திருத்திக்கணும், அவன் தான் மனுஷன். அப்படி திருத்தணும்னா பலருக்கு நன்மை கிடைக்கும், தீமை கிடைக்கும். ஆனா திருத்திக்கலைன்னா நன்மையும் தீமையும் கலந்து கிடைக்கும். ஒரு திருடன் போய் திருடுறான், திருடிட்டு வந்து அவனே சாப்பிட்றது இல்லை. இல்ல ஒரு வீட்டுல திருடிட்டான், அந்த வீடே பாழா போச்சு. ஆனா அதை திருடின்னு வந்தது இவங்ககிட்ட 10 பேர் சாப்பிட்டுன்னுக்குறான் இல்லையா? அப்போ இவனுக்கு அது சுகமாகுது, ஆனா அவனுக்கு அது துன்பமாகுது. அப்போ இன்பமும் துன்பமும் சேர்ந்ததான் சாமி உலகம், இன்பமும் துன்பமும் சேர்ந்ததான் வாழ்க்கை. ஆனால் இந்த துன்பமா இருந்தாலும் இன்பமா இருந்தாலும் இன்பமா அடுத்தவங்களை கொடுக்கலாம், துன்பத்தை நீ மட்டும்